ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபத்தாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி என்பவர்களே, இன்றைய தினம் சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். தனவரவுகள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த செயல்களில் சில தெளிவுகள் உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆதாயம் நிறைந்த நாள். அடர் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டு. குழந்தைகளை புரிந்து கொள்வீர்கள். வாதங்களை தவிர்க்கவும். வெண்மை நிறம் அதிர்ஷ்டம். மிதுனராசி என்பர்களே, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்க. எதிர்பாலின மக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பெரியோர்கள் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சிந்தித்து செயல்பட வேண்டும். சந்த நேரம் அதிர்ஷ்டமான. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மனதில் இருந்த கவலைகள் மறையும். சகோதரர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். முடிவுகள் எடுக்கும் பொழுது கவனமாக இருக்கும். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமான. சிம்மராசி என்பவர்களே, இன்றைய தினம் அரசு வழி முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்குள் இருந்த மனஸ்தாபம் விலகி போகும். வருமானத்தில் இருந்த தடைகள் போகும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளிர் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி என்பவர்களே, இன்றைய தினம் பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கொடுப்பதை கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். இளஞ்சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமான. துலாம் ராசி என்பவர்களை, எதிர்பாராத செலவுகள் உருவாகும். வரவு செலவில் விவேகத்துடன் செயல்படணும். வெளியூர் பயணத்தால் எதிர்பார்த்த நன்மை உண்டு. பணி நிமித்தமான பயணங்களில் சாதகமான வாய்ப்புகள் உண்டு. சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சிக ராசி அன்பர்கள் பக்குவத்தோடு செயல்படுவீர்கள். மாற்றங்கள் நிகழும். மிக நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. நன்மை நிறைந்த நாள். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி என்பவர்களை உணர்வுபூர்வமாக செயல்படுவதை குறைக்கணும். திடீர் முடிவுகளால் மனதில் மாற்றம் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, நிம்மதி உண்டு. எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். மதிப்புகள் கிடைக்கும். சாதகமான நாள். நீல நிறம் அதிர்ஷ்டமான. கும்பராசி என்பவர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எதையும் பொறுமையுடன் கவனிக்க வேண்டும். சோதனை நிறைந்த நாள். சோர்வுகள் ஏற்படும். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி என்பவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். புதிய அறிமுகம் கிடைக்கும். தன்னுடைய பலவீனத்தை புரிந்து கொள்வீர்கள். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.